சொல்லுங்க மம்மி.
ஏம்மா ஒரு மாதிரி டல்லா இருக்க?
இல்ல மம்மி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் டயர்டா இருக்கேன் அவ்வளவுதான். சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு கிச்சன்ல, நான் உங்களுக்கு அப்புறமா கூப்பிட்டுமா?
சரிம்மா, பாத்துக்கோ.
இந்த வீட்ல எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு அவங்க கிட்ட சொன்னா அவங்க தேவையில்லாம இன்னும் டென்ஷன் எடுப்பாங்க. சரி, போய் வேலையை பார்ப்போம்.
A few moments later.
ஏன் மம்மி காலையில இருந்து பாக்குறேன் ரொம்ப டல்லா இருக்கீங்க, என்னாச்சு?
அதுவாம்மா, 2 நாளைக்கு முன்னால என் பொண்ணு வீடியோ கால்ல வந்திருந்தா. அவ என்னமோ ரொம்ப டல்லா இருக்கா. நமக்கு தான் தெரியுமே, நம்ம பொண்ணு மூஞ்சி பார்த்தாவே என்ன அதுன்னுட்டு. ஆனா சொல்லவும் மாட்டேங்கிறா, ஏதோ மறைக்கிறா. என்னாலயும் அவகிட்ட ஓப்பனா கேட்கவும் முடியல. என்ன பண்றது, 2 நாளா ஒரே மனசே சரியில்லைம்மா.
ஏன் மம்மி நீங்க இவ்ளோ டென்ஷன் எடுத்துக்கிறீங்க? பொண்ணுங்க வாழ்க்கைனாவே அவ்வளவுதான் இல்ல. இப்போ என்னையே எடுத்துக்கோங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு ஏதோ ஒண்ணு வேணும்னா அம்மா அப்பா கிட்ட சோகமா இருக்கிற மாதிரி நடிப்பேன். ஆனா அதே கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலுமே அதே அம்மா அப்பா கிட்ட சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிப்பேன். பொண்ணுங்க வாழ்க்கைனாவே அவ்வளவுதான் மம்மி. அதே மாதிரி பொண்ணுங்களுக்கு ரொம்ப அதிகமா பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவங்க அம்மான்னு தேடி உங்ககிட்ட தான் வருவாங்க. நீங்க ஏதோ ஃபீல் பண்ணாதீங்க, விட்டுருங்க.